Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. கிளைமேக்ஸ் ரொம்ப பதற மாதிரி பதற வச்சுட்டாங்கண்ணா. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்குண்ணா. ரொம்ப எமோஷ்னலாக இருக்குண்ணா.
இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஏதோ ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அம்பலவாணனோட வித்து ஆடலரசன், ஆடலரசனோட வித்து நவரசன், நவரசனோட வித்து என் அப்ப நடராசன், நடராசனோட வித்து நான் தான் நளினமூர்த்தி.
படம் நல்லா இருக்குங்க. கருணாஸ் நடிப்பு நல்லா இருக்கு.
கதையெல்லாம் எப்படி இருக்கு? கதை பாட்டுலாம்
விமலோட கதாபாத்திரம் நல்லா இருக்கு, கருணாஸோட கதாபாத்திரம் நல்லா இருக்கு, அவ்வளோதாங்க.
அந்த மாதிரியான தேவைகள் சில நேரத்தில் நெருக்கடியை உருவாக்கும் போது
சூப்பராக இருந்தது.
என்ன இத்தனை ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரி இந்த மாதிரி இருக்கு?
இல்லை, நல்லா இருந்ததுங்க. கிளைமேக்ஸும் வித்தியாசமாக இருந்தது.
600 ஏக்கர் நிலத்துல 500 ஏக்கர் நிலத்தை பருவம் பார்த்தவங்களுக்கு பங்கு போட்டு கொடுத்தவன்டா என் தங்க பெருமாள்.
உண்மையாலுமே நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு படம். மேலே சும்மா நல்லாவே கண்கலங்க வச்சிருச்சு படம் உண்மையாலுமே.
அந்த தேவைகளால் சில பிரச்சனைகள் வரும்போதும் ஏன் எதுக்கு இவனை சந்திச்சோன்னு நினைக்கும் போதும்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கருணாஸ் எல்லாம் எப்படி நடிப்பு?
நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருக்கு.
சங்கரபாண்டி ஊருக்குள்ள ஒரு மாதிரி தகவல் இருக்கு.
எனக்கு மட்டும் ஏன்டா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு கதறும் போதும்
அப்படியே தப்பிச்சு போயிடலான்னு மட்டும் நினைக்காத.
திடீர்னு கடவுளே வந்து தைரியமா வண்டி எடுத்துட்டு கிளம்புடான்னு சொன்னாலும்
இன்னும் சற்று நேரத்தில் TKS Raghupathi Pandian Sundara Meenakshi அவர்கள் தவம்.
செத்தவர் யாருன்னு தெரியுமால? செத்தவர் கர்ணம்ல.
எங்க எப்படி போகணும்னு தெரியாம இருந்த எனக்கு என் மனசு சொன்னது என்னன்னா,
இல்லை இல்லை இருக்கு.
இல்லை, இப்போ அந்த ஸ்க்ரீன் பிளே கிளைமேக்ஸ் எல்லாமே எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.